Hello friends, good morning friends. இன்றைக்கு எங்கள் வீட்டில் மார்னிங் டிஃபன் என்னென்னா சிறுதானிய பொங்கல், உளுந்து கீரை வடை. உளுத்த மாவு கலந்து அதில் கீரை போட்டு அது சில அதில் செஞ்ச வடை அண்ட் ஊறுகாய். இதுதான் எங்களுடைய மார்னிங் டிஃபன். ஃப்ரெண்ட்ஸ், சிறுதானியம் நம்முடைய உடலுக்கு மிகவும் நல்லது, அதை சாப்பிடுங்க. உளுந்து வடையும் ப்ளஸ் அது அதில் கீரை இருக்குது, அதுவும் மிகவும் நல்லது, அதையும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த சிறுதானிய பொங்கலும் உளுந்து கீரை வடையும் யாருக்கு பிடிக்குதோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து விரும்புகிறாங்களோ அந்த அந்த அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நான் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் my family எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் டெய்லி ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you friends.